இந்த கதையை வாசிக்கும் நான் ரோஜா. அமெரிக்காவில் வாழ்ந்த செவ்விந்திய மக்களின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை கதையாக பார்க்கலாம். நீண்ட நெடுங்காலத்துக்கு முன்னே ஒரு செவ்வந்திய வீரன் இருந்தான். அவன் ரொம்ப கருணை உள்ளம் கொண்டவன். எல்லாரையும் நேசிக்கும் மனப்பான்மை உடையவன். அவன் இனத்து மக்கள் கொடுமை நிறைந்தவர்களாகவும் கல் நெஞ்சர்களாகவும் இருந்தார்கள். இது அவனுக்கு பிடிக்கவில்லை. அவர்களோடு சேர்ந்து வாழ்வதையே வெறுத்தான். ஆகவே அந்த கூடாரத்தை விட்டு விலகி காட்டுக்குள்ளே நெடுந்தூரம் போனான். தன் மனைவி குழந்தைகளையும் அழைத்து கொண்டு சலசலத்து ஓடும் ஓர் ஓடைக்கரையில் தன்னுடைய கூடாரத்தை அமைத்து கொண்டு வாழ்ந்தான். தனிமை அவனுக்கு இனிமையை அளித்தது. இப்படி பல வருஷங்கள் வாழ்ந்த அவன் ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டான். இனி தான் உயிர் வாழ போவதில்லை என்பதை உணர்ந்த அவன் தன் மனைவியையும் மூன்று குழந்தைகளையும் அருகே அழைத்தான். நான் உங்களை விட்டு பிரியும் வேளை நெருங்கிவிட்டது. என் வாழ்வில் எனக்கு துணையாக இருந்து வந்த நீயும் இன்னும் சில நிலவுகளுக்கு பிறகு என்னை வந்தடைவாய் என்றான் மனைவியை பார்த்து. பிறகு தன் குழந்தைகளிடம், ஆனால் என் குழந்தைகளே, நீங்கள் இளமையோடு இருப்பவர்கள். வாழ வேண்டிய காலம் உங்கள் முன்னால் நீண்டு கிடக்கிறது. அந்த பாதையில் நீங்கள் கொடுமை, அன்பில்லாமை, சுயநலம் ஆகியவற்றை சந்திக்கப் போகிறீர்கள். அவற்றிடமிருந்து தப்புவதற்காகவே நான் இந்த தனிமையான இடத்தை நாடி வந்தேன். உங்களை நல்ல நிலையில் விட்டு போகிறேன். நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்புடன் ஒற்றுமையுடனும் வாழ்கிறோம் என்று குட்டி தம்பியை எந்நாளும் தனியே தவிக்க விடமாட்டோம் என்றும் எனக்கு உறுதி அளித்தால்தான் நான் சந்தோஷமாக போவேன் என்று கூறினான். அப்படியே நடப்போம் என்று தங்கள் கைகளை நீட்டி மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். பெரியவர்களான அண்ணனும் தங்கையும். அந்த செவ்விந்திய வீரனும் நிம்மதியாக மகிழ்ச்சி நிறைந்த புனித வேட்டை களத்துக்கு பயணமானான். வானுலகத்தை செவ்விந்தியர் புனித வேட்டை களம் என்றே அழைப்பார்கள். அவன் கூறி சென்றபடியே எட்டு பௌர்ணமிகளுக்கு பிறகு அவன் மனைவியும் அவனை பின்தொடர்ந்தாள். மூன்று குழந்தைகள் மட்டும் தனித்து விடப்பட்டன. கோடை மறைந்து பனிக்காலம் ஆரம்பமாயிற்று. எங்கு நோக்கினாலும் வெளேரென்று பனி மூடி கிடந்தது. ஊ ஊ என்று ஊளையிடும் ஊதல் காற்றோடு பைன்மரக் காடுகளிடையிலிருந்து ஓநாய்களின் உருமலும் கேட்டது. குழந்தைகள் மூவரும் தந்தை உருவாக்கி கொடுத்திருந்த கூடாரத்தில் முடங்கி கிடந்தார்கள். குட்டி தம்பியிடம் அன்பும் ஆதரவும் காட்டி கண்ணே போல காத்து வந்தனர். வசந்தம் வந்தது. பனி உருகி ஓடியது. பசும்புற்கள் பூமியிலிருந்து தலை நீட்டி எட்டி பார்த்தன. மூவரில் மூத்தவன் வயது வந்த வாலிபனாகி விட்டிருந்தான். இந்த தனிமை வாழ்வு அவனுக்கு பிடிக்கவில்லை. தன் இன மக்களோடு சேர்ந்து அவர்கள் கூடாரங்களுக்கு போய் யுத்த நடனத்தில் கலந்து கொண்டு மகிழ வேண்டுமென்று விரும்பினான். தன் வில்லையும் அம்பு பையையும் எடுத்து கொண்டான். கம்பளி போர்வையை எடுத்து போர்த்தி கொண்டான். தன் இனத்தவர்களை நோக்கி சென்றான். தன் இனத்தவர்களை நாடிச் சென்ற அண்ணன் மறுபடியும் கூடாரத்துக்கு திரும்பி வரவே இல்லை. இந்த இடைக்காலத்தில் சகோதரியின் மனதிலும் சுயநலம் புகுந்து கொண்டது. குட்டித்தம்பி ஒரு பெரும் பாரமாக தோன்றினான். வெகு தூரத்துக்கப்பால் காட்டை தாண்டி செவ்வந்திய கிராமத்தில் டொம்டொம் கம்பத்தைச் சுற்றி தன் அண்ணன் நடனமாடுவதையும் அவனையொத்த வாலிபர்கள் அதைக் கண்டு கைத்தட்டி ஆர்ப்பரிக்கும் அந்த காட்சியையும் மனத்திரையில் கண்டு மகிழ்ந்தாள். தானும் அங்கு போக முடியவில்லையே என்ற ஏக்கம் அவளை வாட்டியது.
ஓடத் துடிக்கும் கால்களை எத்தனை நாளைக்குத்தான் கட்டிப்போட முடியும்? ஒரு நாள் தன் குட்டித் தம்பியை கூப்பிட்டு, இதோ இங்கு உனக்கு வேண்டிய உணவு நிறைய இருக்கிறது. இன்னொரு சந்திரன் தோன்றி மறையும் வரை கூட இது உனக்கு போதுமானதாக இருக்கும். நீ நமது கூடாரத்திற்குள்ளேயே பத்திரமாக இரு. காணாமல் போன நமது சகோதரனை தேடி அழைத்துக் கொண்டு நான் திரும்பி வருகிறேன் என்றாள். பாவம் குட்டித் தம்பி. மறுக்கவா போகிறான்? மறுக்கத்தான் முடியுமா? சகோதரி கம்பளிப் போர்வையை அணிந்து கொண்டு கையில் கோடரியை எடுத்துக் கொண்டு இருண்ட காட்டுக்குள் புகுந்து மறைந்தாள். அவள் இனத்தவர்கள் வசிக்கும் கிராமத்தை அவள் அடைந்தபோது அங்கு அவள் அண்ணன் ஒரு பெண்ணை மணந்து கொண்டு சௌக்கியமாக இருப்பதைக் கண்டாள். அவன் இப்போது அக்கிராமத்தில் வீரர்களுக்கு வீரனாக விளங்கினான். தன்னுடைய குடிசைக்கு திரும்பிச் செல்ல வேண்டுமென்ற அவசியமும் அவசரமும் அவனுக்கு அப்போது இல்லை. தவிர ஒரு வாலிப வீரன் அவளை தன் மனைவியாக்கிக் கொள்ள முன்வந்தான். அவள் நினைவெல்லாம் அவனிடமே இருந்தது. தன் குட்டித் தம்பி காட்டிலே நதிக்கரையோரம் உள்ள கூடாரத்திலே தனியாக இருப்பதை அவள் மறந்தே போனாள். குட்டித் தம்பி கூடாரத்தில் தன்னந்தனியாக வாழ்ந்து வந்தான். கொஞ்ச நாட்களுக்கு எல்லாம் நல்லபடியாகவே நடந்தன. அக்கா வைத்துவிட்டுப் போன உணவு எத்தனை நாளைக்கு வரும்? அது தீர்ந்த பிறகு மெல்ல கூடாரத்துக்கு வெளியே வந்தான். காட்டுக்குள்ளே தன் பிஞ்சுப் பாதங்களைக் கொண்டு நடந்தான். பசிக்கு பழங்களையும் காய்களையும் கிழங்குகளையும் தேடி அலைந்தான். வேனிற்காலம் தேய்ந்தது. ஊதல் காற்று விளையாடிற்று. அத்துடன் ஓநாய்களின் ஊளையும் கலந்து வந்தது. இன்னொரு முறை பனி விழுந்து பூமியை மூடியது. குழந்தைக்கு குளிர் தாங்க முடியவில்லை. தனிமையும் பசியும் விரட்டின. மனித சஞ்சாரமே இல்லாத இடம். உறவு கொள்ளவோ ஒட்டிப் பழகவோ மனிதர்கள் யாரும் இல்லை. கொல்லும் தனிமையைப் போக்க ஓநாய்களுடன் பழகினான் குட்டித்தம்பி. ஓநாய்கள் கூட்டமாக வேட்டைக்குக் கிளம்பும்போது இவனும் அவற்றுடன் கலந்து கொள்வான். அவற்றைப் போலவே மரத்துக்கு மரம் ஒளிந்து மறைந்து வேட்டையில் ஈடுபடுவான். வேட்டை முடிவில் ஓநாய்கள் உணவை சூழ்ந்து கொண்டு விழுங்கும்போது தனித்திருக்கும் இவனுக்கும் அவை ஒரு பங்கு ஒதுக்கும். இப்படி அவனிடம் ஓநாய்கள் கருணை காட்டியிருக்காவிட்டால் பனியாலும் குளிராலும் பசியாலும் அந்த குட்டித் தம்பி என்றைக்கோ இறந்திருக்க வேண்டியவன். அந்த ஆண்டு பனிப்பாறைகள் பெருமளவுக்கு உருகின. பெரிய ஏரி நீல நிறமாக மின்னியது. ஓநாய்கள் ஏரிக்கரைக்கு உணவு தேடி விரைந்தன. குட்டித் தம்பியும் அவற்றுடன் சென்றான். இப்போதெல்லாம் அவன் வாழ்வு அவற்றுடனேதான். பளீரென்ற சூரிய வெளிச்சமும் கதகதப்பும் அவனுக்கு இதமாக இருந்தன. ஒரு நாள் அந்த ஏரியில் ஒரு படகு வந்தது. அதை செலுத்தியது யார் தெரியுமா? குட்டித் தம்பியின் மூத்த அண்ணன். வீராதி வீரனாக விளங்குபவன். மீன் பிடிப்பதற்காக ஏரியில் படகு வலித்தபடி வந்து கொண்டிருந்தான். அப்போது ஏரிக்கரையை அடுத்த பைன் மரக் காடுகளிடையிலிருந்து ஒரு குழந்தைக் குரல் கணீரென்று பாட்டாக ஒலித்தது. அண்ணாவே ஓ என் அருமை அண்ணாவே நான் ஓநாய்ப் பையனாக மாறிக் கொண்டு வருகிறேன். விரைவிலேயே நான் ஓநாயாகி விடுவேன். பாட்டின் முடிவில் அக்குரல் ஓநாயின் ஊளையாக மாறிவிட்டது. அப்போதுதான் அந்த அண்ணனுக்கு தன் குட்டித் தம்பியின் நினைவு வந்தது.
அவமானத்தினால் உடல் குன்றியது. ஏக்கமும் பீதியும் நெஞ்சைப் பிளந்தன. தன் பெற்றோருக்கு தான் செய்து வைத்த சத்தியம் கொடுத்ததை எண்ணிப் பார்த்தான். ஒரு காலத்தில் குட்டித் தம்பியிடம் தான் வைத்திருந்த பாசத்தையும் எண்ணிப் பார்த்தான். அவன் கண்கள் கலங்கின. பைன் மரக் காட்டை நோக்கி ஓடினான். பரபரப்புடன் தம்பி குட்டி பரபரப்புடன் தம்பி குட்டித் தம்பி ஓடி வா, என்னிடம் ஓடி வா என்று கூவி அழைத்தான். ஆனால் குட்டித் தம்பி இப்போது பாதி ஓநாயாகவே மாறிவிட்டிருந்தான். செவ்விந்திய மொழியில் பாடக்கூட அவனால் முடியவில்லை. குட்டித் தம்பியின் குரல் ஓநாயின் ஊளையாகத்தான் இருந்தது. உரக்க உரக்க வேதனை பிழிந்தெடுக்கும் குரலில் பெரிய அண்ணன் கூவி அழைத்தான். தம்பி, என் அருமை குட்டித் தம்பி, ஓடி வா, உன் அண்ணனிடம் ஓடி வந்துவிடு. அவன் எவ்வளவு உரக்க கூப்பிட்டானோ அதே வேகத்தில் குட்டித் தம்பியும் செவ்விந்திய வீரர்களால் விரட்டப்பட்ட ஓநாயைப் போல் வேக வேகமாக காட்டுக்குள் ஓடிப் பதுங்கினான். தன் சகோதர ஓநாய்களுக்கிடையே அவற்றின் அரவணைப்பையும் பத்திரத்தையும் நாடி ஓடினான். அவன் ஓட ஓட அவன் உடல் ரோமம் மண்டிய ஓநாயின் உடலாக மாறியது. சிறிது நேரத்தில் இரு கைகளையும் கீழே ஊன்றியபடி ஓநாய்களைப் போலவே பயங்கரமாக ஊளையிட்டு குரைக்கவும் செய்தான். குட்டித் தம்பி இப்போது முழுவதும் ஓநாயாகவே மாறிப்போனான். வெட்கமும் வேதனையும் குத்தி எடுக்க பெரிய அண்ணன் தன் படகுக்கு திரும்பி வந்தான். தான் அன்பு காட்டாமல் பராமரிக்காமல் சொன்ன சொல்லை காப்பாற்றாமல் கைவிட்டதனால் தன் குட்டித் தம்பி ஓநாயாக மாறியதை எண்ணி எண்ணி கண்ணீர் விட்டபடி கிராமத்துக்கு திரும்பினான். தன் சகோதரியிடம் இதை கூறியபோது அவளும் கலங்கினாள். கண்ணீர் விட்டாள். தங்கம் தங்கள் சுகமே பெரிதென்று தங்களால் கைவிடப்பட்ட தம்பியை எண்ணி அவ்விருவரும் வாழ்நாளெல்லாம் வேதனைப்பட்டுக் கொண்டே இருந்தார்கள். இப்போது படும் இந்த வேதனை ஓநாயாகிவிட்ட அவர்களின் குட்டித் தம்பியை மனிதனாக மாற்றிவிடுமா என்ன? நன்றி. இதுபோன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.